இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. 40வது தேசிய கண்தான இருவார விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி. ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் 40வது தேசிய கண்தான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித் தலைவர் சிம்ரன்ஜீத் சிங் காலான் தலைமையில் கல்லூரி முதல்வர் அமுதராணி கண் தலைமை மருத்துவர் சுபசங்கரி, நிலைய மருத்துவர் மனோஜ்குமார் முன்னிலையில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட கண்தான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கொடியை அசைத்து துவக்கி வைத்தார். கண்தான இருவார விழாவின் சிறப்பாக இப்பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோஷங்களை எழுப்பிய வண்ணம் பதாதைகளை தாங்கி வந்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கண்தான நிகழ்ச்சியில் சிறப்பாக பணியாற்றிய அலுவலர்களுக்கு கேடயங்கள் வழங்கி சிறப்பித்தார். வணக்கம்.
Staff nurse. Sasikumar.
கண்தானம் செய்வீர், விழி இல்லாதவருக்கு வழிகாட்டுவீர்.
ராமனே, போய்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.